வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த சைட்டுங்க இந்த சைட்டுக்குள்ளே தான் இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா DTCP அப்ரூவ்டோடையுமே வந்துங்க இப்போ வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க புது சைட்டுங்க. இது வந்து பழைய சைட்டுங்க. இது பழைய சைட்டில் வந்துங்க வாங்கினவங்க இப்போ வந்து விற்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்துங்க 5 சைட் இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரியும் இருக்குதுங்க, தெற்கு பார்த்த மாதிரியும் இருக்குது, கிழக்கு வடக்கு கார்னரும் இருக்குதுங்க, கிழக்கு தெற்கு கார்னரும் இருக்குதுங்க. இது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு மத்தியிலேயே இருக்குதுங்க. இதுதான் வந்துங்க 30 அடி ரோடுங்க. இது இந்த ரைட் சைடில் இருக்கிறது பூராமே ஊர் தானுங்க. கரெக்டாக அந்த 2 ஓட்டு வீடு தெரியுது பாருங்கள். அதுக்கடுத்த மெயின் ரோடு தார் ரோடு போகுதுங்க. இந்த குடிசையை தாண்டிங்க. விலை கம்மி இல்லைங்க, லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. இது DTCP அப்ரூவ்டோடு இருக்குதுங்க இந்த சைட்டுக்கு. மொத்தம் வந்து 5 சைட் இருக்குதுங்க. அதனால் வந்து கரெக்டாக இந்த தான் சைட்டுன்னு காமிக்க முடியல. 30 அடி தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. சரி, 30 அடி மண் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டமுங்க. படியூர் டு ஊத்துக்குளி போகிற ரோட்லைங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. படியூர்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.